என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சொற்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த அளவிற்கு தானே உனக்கான மதிப்பிருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய நம்பிக்கை கேற்றாற் போல உன்னுடைய வாழ்க்கையை மிக உயர்ந்ததாக மாற்றி அமைக்கப் போகின்றேன். இத்தனை நாட்கள் கஷ்டத்தை அனுபவித்து எப்படியெல்லாம் கண்ணீர் வடித்து என்னிடம் மனம் நொந்து வேண்டினாய், எல்லாவற்றையும் சரி செய்ய வந்து விட்டேன் என் செல்லமே. நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். பிடிவாதமாக பேசுபவர்களிடம் நீ எந்த காரணம் கொண்டும் வாதாடக்கூடாது. ஏதாவது ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதன் பிறகு உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருப்பவர்களிடமும் நீ விவாதிப்பது என்பது வீணான செயல்தான். அதே போல என்ன சொன்னாலும் நான் புரிந்து கொள்ள மாட்டேன், நான் சொல்வதுதான் சரி என்று நினைப்பவர்களிடமும் பேசவே கூடாது. பிடிவாதக்காரரிடமும் முடிவெடுத்து விட்டு பேசுபவர்களிடமும் புரிந்து கொள்ளாதவர்களிடமும் பேசுவதை விட பேசாமல் இருப்பதுதான் சிறப்பானதாக இருக்கும். எல்லோரிடத்திலும் நீ பணிவாக இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் கிடையாது. அதுதான் உன்னுடைய பலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்று நீ நினைத்தால் சில பேரிடம் கேள்விகளை கேட்கவே கூடாது. சில பேர் உன்னிடம் வந்து கேட்கும் கேள்விகளுக்கும் நீ பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்க பழகு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கவும் வேண்டாம், எவருக்கும் எதிர்பார்ப்பை நீ ஏற்படுத்தவும் வேண்டாம். இதையெல்லாம் நான் சொல்கின்றபடி நீ செய்வாயா என் செல்லமே? உன்னுடைய எண்ணங்கள் என்ன என்பது உன்னுடைய Perumal எனக்கு தெரியும். உனக்கானதை நான் தானே செய்யப் போகின்றேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு விட்டாய், அதை என்னிடம் சொல்லிவிட்டாய், அது மட்டுமே போதுமே. உன்னுடைய எண்ணங்கள் எது என்பதை இந்த உலகில் நீ யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இங்கு நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நீ நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது, அவர்களை விட முன்னேறி போய் விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நீ மற்றவர்களுக்கு கொடுத்தது பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை நினைப்பதை மறந்துவிடு. அதே நேரத்தில் மற்றவர்கள் யாராவது உனக்கு சிறிய உதவியை செய்திருந்தாலுமே கூட அவர்கள் செய்த உதவியை ஒருபோதும் மறக்காதே என் செல்லமே. நீ நினைப்பது போல உன்னோடு பழகும் எல்லோருமே உனக்கு உண்மையானவர்களாகவும் நீ கொடுத்த அன்பை உனக்கு திருப்பி கொடுப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இங்கு வாழும் எல்லா மனிதர்களுக்குமே அவரவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. அவரவர் இஷ்டப்படிதான் அவர்கள் இருப்பாரே தவிர உனக்கேற்றாற்போல் யாரும் மாற மாட்டார்கள். மற்றவர்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பவர்களும் அவர்கள் செய்த தீங்கிற்கு நீ பதிலாக ஏதாவது ஒரு பதிலடியை கொடுக்க நினைக்கும் போதும் மனதிற்குள் ஒரு விஷயத்தை நினைத்துக்கொள். உனக்கு அவர்கள் தீங்கு செய்திருந்தாலும் சரி, அல்லது அவர்களுக்கு நீயே தீங்கு செய்ய நினைத்தாலும் சரி, செய்கின்ற செயல்களுக்கெல்லாம் மீண்டும் பலன் கிடைக்கத்தான் போகின்றது. நல்லது செய்தால் நல்லதை அனுபவிப்போம். இப்போது ஏன் தேவையில்லாமல் அவர்களுக்கு கெட்டது செய்ய போய் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் துன்பத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்று யோசித்து யாருக்கும் துன்பத்தை செய்யாதே என்றெல்லாமே. எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள தயாராக இரு. ஏனென்றால் நித்தமும் வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உன்னை வெறுப்பவர்களை தேடி போகாதே. அதே நேரத்தில் உன் மீது உண்மையான அன்போடு உன்னை விரும்புபவர்களை ஒருபோதும் வெறுத்து விடாதே. எப்போதும் அதீத அன்பும் அதிக அக்கறையும் எல்லோரிடத்திலும் நீ வைத்திருந்தாலும் நிச்சயமாக உன்னை ஒதுக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பிற்கும் அக்கறைக்கும் இங்கு மதிப்பே இல்லை. ஒன்று ஒதுக்கப்படுவாய், இல்லையேல் வெறுக்கப்படுவாய். அதனால் எல்லோரிடத்திலும் எல்லா மனிதர்களைப் போலவும் நீயும் அளவோடு அன்பையும் அக்கறையையும் கொடுத்து கொண்டிரு. மற்றவர்களுடைய குறைகளை பார்க்கும் எந்த மனிதர்களுடைய வாழ்க்கையும் முன்னேறவே முன்னேறாது. எவன் ஒருவன் தன்னுடைய குறைகளை தெரிந்து அறிந்து அதை சரி செய்ய முயற்சிக்கின்றானோ அவன்தானே வாழ்க்கையில் முன்னேறி போவான். நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டுமே தவிர அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று மற்றவர்களுடைய செயல்களை பார்க்கவே வேண்டாம். மற்றவர்கள் குறையையும் முன்னெடுத்து நீ பேச வேண்டாம் என்றெல்லாமே. எப்பொழுதும் யார் ஒருவர் சரியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்கிறாரோ அவருக்கு நல்லதுதான் நடக்கும். ஆனால் நடப்பதற்கு கொஞ்சம் கால தாமதமாகும். அதே நேரத்தில் முன்கோபத்தோடு இருக்கும் யாராக இருந்தாலும் நிச்சயமாக இழப்பை சந்திப்பார்கள். அந்த முன்கோபம் உனக்கு வேண்டாம் என்றெல்லாமே. பிள்ளைகளுக்கு நான் சுதந்திரத்தை கொடுக்கின்றேன் என்று ஒழுக்கமில்லாத சுதந்திரத்தை கொடுத்துவிட்டு பின்னாளில் அவமானத்தை பரிசாக பெற வேண்டாம். என் பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரம் என்பது அளவோடு இருக்கட்டும். அவர்கள் அப்போதுதான் துன்பத்தை அனுபவிக்காமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு எதிராக நடப்பதை போன்று நீ நினைக்கின்றாய். உனக்கு எதிரான சூழலில் திடீர் மாற்றம் ஏற்பட்டு முற்றிலும் உனக்கு சாதகமான சூழலாக மாறும். நான் முன்பே கூறியது போல உனக்கு இருக்கும் மலை போல பிரச்சனைகளும் பனி போல விலகும். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, உன்னை நான் கைவிடவில்லை என்றும் உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறும் போது புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னுடைய மனதில் எழும் எல்லா கேள்விகளுக்கும் நான் அவ்வப்போது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வந்து பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீதான் என்னுடைய பதில்களை பெறாமல் இருக்கின்றாய். உன்னுடைய வேதனைகளையும் உன்னை சுற்றி நடப்பதையும் நான் அறிவேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயங்களை நிச்சயம் நான் கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் கசப்பான அனுபவங்களை தந்த அந்த மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இல்லை.
அந்த கசப்பை இன்றும் நீ உன்னுள் சுமக்கின்றாய். வேண்டாம் செல்லமே, அவற்றை முற்றிலுமாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. இந்த நாள் உன்னுடைய நாள். இதனை எப்படி மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அப்படியே இரு. பழைய கசப்பான நினைவுகளால் இன்றைய இனிமையான சந்தோஷங்களை இழக்காதே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் என்னுடைய அருளால் நான் உன்னை காப்பேன். எதை செய்தாலும் தைரியமாக முழு நம்பிக்கையோடு செய். நான் உனக்கு துணையாக நிற்பேன். சிலர் மரியாதை குறைவாக உன்னிடம் நடந்து கொண்டார்கள் என்று வருந்தாதே. அவர்களின் அறிவு அவ்வளவுதான். இனி எதற்காகவும் என் பிள்ளை கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்று நினைக்காதே. நிச்சயமாக இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் உன்னை பிரமிப்பில் ஆழ்த்தும். ஆச்சரியத்தில் மூழ்கப் போகின்றாய். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். தினமும் இரவு உறங்குவதற்கு முன்பு இன்று நீ செய்த நன்மை தீமைகளை மனதால் யோசித்து பட்டியலிடு. நன்மைகளை உன்னால் முடிந்தவரை பிறருக்கு செய்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். நான் சொல்வதை கேட்டு இவற்றை கடைபிடி. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நான் மாற்றிக் காட்டுகின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.